Sir post.
Post box நேயர்களே வணக்கம். நான் சக்தி மில்லிவீரப்பா. இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ரொம்ப நாளா இந்த விஷயம் பேசிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி இது சாத்தியப்படாது, சட்டம் வந்து நிறைவேற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பும் ரொம்ப நாளாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் 25ல ஸ்டார்ட் ஆயிருக்கு. டிசம்பர் 20 வரைக்குமே அந்த குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கும். மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. நாடாளுமன்றத்துல அதானி விவகாரத்தை பத்தி காங்கிரஸ் வந்து கேள்வி கேட்டு ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை சீக்கிரமாவே சட்டமாக்கணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு 3 திட்டங்களை செயல்படுத்தலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. முதலாவது திட்டம் என்ன அப்படின்னா, மக்களவை தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்னா நடத்துறது. இரண்டாவதா உள்ளாட்சி தேர்தல்களை மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவை தேர்தலுடன் இணைத்து நடத்துவது. மூணாவதா புதுச்சேரி, டெல்லி, ஜம்மு காஷ்மீர் போன்ற யூனியன் பிரதேசங்களுக்கு அந்த யூனியன் பிரதேசங்களுக்கான சட்டப்பேரவைக்கான பதவி காலத்தை மற்ற சட்டப்பேரவைக்கான பதவி காலத்தோட ஒத்திருக்கும்படி, அதாவது ஒன்னா இருக்கிற மாதிரி மாற்று சட்டம். ஒரே நாடு ஒரே கொள்கை சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்துல 83 மற்றும் 172 மாற்றம் செய்யணும். ஆனா இப்ப இருக்கிற மோடி தலைமையிலான பாஜக அரசுக்கு பெரும்பான்மையா 240 இடங்கள்லாம் இருக்கு. சப்போஸ் இந்த மசோதாவை நிறைவேற்றணும் அப்படின்னா மத்த இருக்கிற கூட்டணி கட்சிகளோட ஆதரவு கண்டிப்பா தேவை. ஆனா அது அவ்வளவு ஈஸி கிடையாது. கூட்டணி கட்சிகளோட இருக்கிற பிற கட்சிகளுமே ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கைக்கு எதிராக தான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. இருக்கிற பிராந்திய கட்சிகளுமே ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை மசோதாவை அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு உறுதியா இருக்காங்க. இதுல பிரதான எதிர்கட்சியான காங்கிரஸ் கண்டிப்பா அதை வந்து கொண்டு வரவே கூடாது அப்படின்னு கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுல நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஒன்றாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 1983ல ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனா அப்போது இருந்த பிரதமர் இந்திரா காந்தி இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. 2014ஆம் ஆண்டு பாஜகவோட தேர்தல் அறிக்கையில ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தப்படும்னு அந்த மசோதாவை சேர்த்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்னைக்கு செங்கோட்டையில பிரதமர் மோடி அவர்களும் ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி பேசியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது ஹரியானா, மகாராஷ்டிராவில போன தடவை சட்டப்பேரவை தேர்தல் ஒன்னா நடத்துனாங்க. ஆனா இந்த வருஷம் வந்து 2 மாநிலத்துக்கும் தனித்தனி தான் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது அப்படிங்கறத எதிர்கட்சிகள் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல அரசியல் நிபுணரும் மூத்த வழக்கறிஞரும் சஞ்சய் ஹெக்டே என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை கொண்டு வரும்போது அரசியலமைப்போட அடிப்படையே மாத்துற ஒரு விஷயமா இருக்கு. அப்படியே அந்த சட்டத்தை கொண்டு வந்தாலுமே உச்ச நீதிமன்றம் இதை மறுபரிசீலனை செய்யும் அப்படின்னு சொல்லிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது ஒரு அதிபர் முறை மாதிரி ஆயிடும். ஏன்னா இப்ப இந்தியாங்கிறது ஒரு ஜனநாயக நாடு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ராகுலை பிடிக்குமா இல்ல வந்து நரேந்திர மோடியை பிடிக்குமா அப்படிங்கிற நிலைக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை ஒருவேளை அமல்படுத்தப்பட்டா இந்த மாதிரியான சூழலுக்கு கொண்டு போய் விட்டுறோம் அப்படின்னு சஞ்சய் ஹெக்டே சொல்லியிருக்காரு. மாநில சட்டப்பேரவை முன்கூட்டியே கலைக்கணும் அப்படின்னா அந்த அதிகாரம் மாநில அரசு கிட்ட தான் இருக்கும், மாநில அரசு தான் செய்ய முடியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் அமல்படுத்தப்பட்டா அந்த உரிமை மாநில அரசு கிட்ட இருந்து பறிக்கப்படும். இது அரசியலமைப்பு அடிப்படை சட்டத்துக்கு எதிரானது அப்படிங்கிற கருத்து இருக்கு. இப்படி இருக்கும்போது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்தா பதவிக்காலம் முடியடையாத மாநில சட்டப்பேரவையும் கலைக்கப்படும். அந்த உரிமையும் மாநில அரசுகிட்ட இருந்து பறிக்கப்படும். மாநில அரசு இருந்து கலைக்கப்பட்டா இந்த உரிமை கூட மத்திய அரசு கட்டுப்பாட்டுல வந்துடும். தேர்தலில் கருப்பு பணம் அதிகமா பயன்படுத்தப்படுது. ஒரே நேரத்துல சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் தேர்தல் நடத்தப்பட்டா இந்த கருப்பு பணம் பயன்படுத்துறது குறையும், நேரம் மிச்சமாகும். இங்க இருக்கிற பெரிய பிரச்சனையே தேர்தல் டைம்ல கட்சிகளுக்கு தேர்தல் நிதி கொடுக்கறது பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்படிங்கும் போது தனித்தனிய ரெண்டு தேர்தலுக்கும் பிரச்சாரம் செய்ய வேண்டியதில்லை, ஒரே டைம்ல முடிஞ்சு போயிடும். அதனால பணச்செலவுங்கிறது குறையும், தேர்தல்ல செலவிடப்படும் தொகை இருக்குல்ல அது மிச்சமாகும் அப்படிங்கிற கருத்தும் இங்க பரவலா சொல்லப்பட்டு வருது. சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே 100 நாட்கள்ல இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும். இப்படி இருக்கும்போது மூத்த பத்திரிகையாளர் அரவிந்த் சிங் என்ன சொல்லிருக்காருன்னா, ஒரே நாடு ஒரே வரி ஜிஎஸ்டி மாதிரி தான் இருக்கும். அப்படி ஒரே நாடு ஒரே ஜிஎஸ்டி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே நம்ம இன்னமும் சுரங்க வரி வருமான வரி கட்டிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்தியாவில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் 489 மக்களவை தொகுதிகளில் 17 கோடி பேர் வாக்களிக்கும் உரிமை பெற்றிருந்தாங்க. இப்ப இருக்கிற சூழல்ல இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா 100 கோடி வாக்காளர்கள் வாக்களி உரிமை பெற்றிருக்காங்க. இந்தியாவில் தேர்தல் நடத்த 4000 கோடி தேவைப்படுது. ஆனா அந்த 4000 கோடி அப்படிங்கிறது அதிகமான அமௌண்ட் இல்லை அப்படின்னு முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் குரேஷி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேர்தல் அப்ப 6000 கோடி தேர்தலில் வந்து கலந்துக்கிறவங்க தலைவர்கள் எல்லாம் செலவு பண்றாங்க, அந்த 6000 கோடி ஏழை மக்களுக்கு போய் சேருது, இது ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைபெறும் போது சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலும் ஒரே டைம்ல நடந்தா இதை விட 3 மடங்கு செலவாகும், இதை விட 3 மடங்கு மின்னணு இயந்திரங்கள் தேவைப்படும், செலவுகளும் இதை விட 3 மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு மின்னணு இயந்திரத்தோட விலை வந்து 17,000. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது இல்லாம தேர்தல் செலவுகள் குறையும், நேரம் மிச்சமாகும் இப்படிங்கிற கருத்துக்கள் முன்வைக்கப்படும் போதும் இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அப்படி இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை அமல்படுத்தப்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.